ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் பதினேழு. ஆத்மாவின் அறிமுகம் என்ன? ஆத்மா நட்சத்திரம் போன்றது, சூட்சுமமானது, பார்க்க முடியாது, அழிவற்றது. அனைத்து நடிப்பும் ஆத்மாவின் உடையது. எண்பத்தி நான்கு பிறவி என பாடப்படுபவர்கள் எதை சார்ந்தவர்களாக இருப்பார்கள்? ஒரு தர்மத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். எதன் காரணத்தினால் சிவனுக்கு முழு செய்தியும் எழுதுவது இல்லை? வெட்கத்தின் காரணத்தினால் மறைத்து விடுவதில் தவறு செய்து விடுவதால். ஆன்மீக வகுப்பில் வரிசை கிரமமாக அமர வைப்பதில்லை. ஆனால் எதில் அவ்வாறு ஆகிவிடுகின்றனர்? புத்தியில் புரிந்து கொள்வதில் வரிசை கிரமமாக ஆகிவிடுகின்றனர். உயர்ந்தவர் பகவான் என்று கூறுபவர்களிடம் என்ன கேட்கிறோம், அவர்கள் என்ன கூறிவிடுகிறார்கள்? பகவானின் வரலாறு கேட்கும் போது அவர்கள் சர்வ வியாபி என்று கூறிவிடுகிறார்கள். சன்னியாசிகளுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
சன்னியாசிகள் பகவானை தேடுவதில் சாதனை செய்கிறார்கள், ஆனால் அவரை அடைய முடியவில்லை. விஞ்ஞானிகள் ஒரு பொருளை கண்டுபிடிப்பதில் சாதனை செய்கிறார்கள். ஆத்மாவின் அழிவற்ற அகால சிம்மாசனம் அகால மூர்த்தியின் உடையது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? யாராவது விலங்குகளை பற்றி கேட்டால் முதலில் தன்னை முன்னேற்றிக் கொள்ளுங்கள் என கூறுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.